Duplicate gospel, prosperity gospel, health, wealth, prosperity, அதாவது செழிப்பின் உபதேசம். இது என்ன உபதேசம்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பணமும் நல்ல உடல்நிலையும் சந்தோஷமாக ஜாலியாக சூப்பராக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு வீடு இருக்கா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு 2 வீடு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கார் இருக்கா? நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கோங்க, நீங்கள் வந்து சூப்பராக ஆண்ட கிறிஸ்டியன் ஆகிடுங்க, உங்களுக்கு 10 வீடு கிடைக்கும். ஒரு பைக் இருக்கா? 4 பைக்கு கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையுமே வராது. மிகப்பெரிய தேவனுடைய நல்ல உண்மையான வல்லமையான ஊழியக்காரங்களுக்கு நோய் வருதா இல்லையா? சொல்லுங்க, வருதா இல்லையா? அப்போனா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு நோய் வரத்தான் செய்யும். ஏன்னா அது நேச்சுரல். நம்ம உலகத்தில் இருக்கிறதன் காரணமாக எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போகும். தும்மல் வரும், இருமல் வரும், நோய் வரும், எல்லாமே வரும். ஆண்டவர் அதில் நம்ம மேலே இறக்கமாக இருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டு வர்றாரு. அதனால் கிறிஸ்டியனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும்னு சொல்கிறது சரியான வாதம் அல்ல. பரலோகத்தில் அந்த அளவுக்கு அதிகமாக செய்கிற தேவன், அதுதான் உண்மையான அர்த்தமே தவிர ஒரு பங்களா இருந்தால் 10 பங்களா கொடுப்பாரு, இல்லைனா ஒரு கார் இருந்தால் 10 கார் கொடுப்பார் என்பது அல்ல. தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். Health, wealth, prosperity gospel is not gospel. Okay, it is a perversion. அதனால் யாராவது உங்ககிட்ட வந்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஆண்டவர் வீடு கொடுப்பாரு, இது கொடுப்பாரு, அது கொடுப்பாரு, ரேஷன் கார்டு கொடுப்பாரு, கிருஷ்ணா ஆயில் கொடுப்பாரு, பாம் ஆயில் கொடுப்பாருன்னு சொன்னாங்கன்னா that is wrong. Okay, prosperity காஸ்பலில் தயவு செய்து நீங்கள் விழுந்து விடாதீர்கள். எத்தனையோ பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் பயங்கரமான வியாதி வந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஜோனி எரிக்சன் டடா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே, அவங்கள பற்றி முடிஞ்சால் நீங்கள் படிங்க. Joni, okay, JONI, Joni Eareckson Tada. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப டீப்பாக ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பயங்கரமான ஆக்சிடென்ட்டு. அதுக்கப்புறம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பல பல வருடங்கள் வீல் சேரில் தான் இருந்தாங்க. ஆனாலும் அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கு சொன்னாங்க.